தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
என்னடி குப்பம்மா, எப்ப தாண்டி விடுவாங்க இந்த தண்ணி? ஆமா விடுறாங்க போ. இந்த பட்டவைய ஊர்ல வந்து வாக்கப்பட்ட நாளில இருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த தண்ணிக்கு இப்படித்தானே தெரிய வேண்டியது இருக்கு. நான் படாத பாடா இவங்க தண்ணியை விட்டு என்னத்த பொழைய போ. இளைஞர் மன்றம் மகளிர் மன்றம் எல்லா மன்றத்தையும் வச்சுக்கிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. இந்த தண்ணி பைப்பை ஒழுங்கா விடுறதுக்கு வழி செய்ய மாட்டேங்கிறாங்களே. அத்தா இன்னுமா வரல? எங்க வனசா ஓமுட்டு பானையாக்க எத்தனை மணிக்கு கொண்டுட்டு வந்து போட்ட பானை இது? நான் தான் மொத ஆளா வந்து பானையை வச்சுட்டு போனேன், இன்னும் தண்ணியை காணா. இவங்க எப்பத்தான் விடுவாங்கன்னு தெரியல, வீட்லயும் வேலை கிடைக்கே. வனசா, என் மருமக மாடனுக்கு போன் அடிச்சாலும் போனை எடுக்க மாட்டேங்கிறா. உனக்கு எதுவும் போன மண்ணாளுகளா என்ன? ஆஸ்பத்திரியில என்ன நிலவரமா? அலமேலு நல்லா இருக்காளா? எங்கத்தா இன்னும் 12 மணி நேரம் கழிச்சுதான் என்ன விவரம்னு சொல்லுவோம்னு சொல்றாங்க. இந்த கிச்சா பையலும் பாவம் அப்பத்தா அப்பத்தானு அழுதுகிட்டே இருக்கு. அந்த பையில சமாதானம் பண்றதே பெரும் பாடா இருக்கு பாவம். மயமுட்டு புள்ளைய கைக்கு கீழே விடாம தாங்கிக்கிட்டே உள்ள தெரியுமா? இந்த ஊர் உலகத்துல மயமுட்டு புள்ளைய அலமேலு மாதிரி யாரு பாத்துக்கிற முடியும்? ஓட ஓடியாரா புடிக்கன்னு அந்த புள்ளைய பின்னாடியே திரிவா. என்னத்த சொல்ல, ஆயிரந்தே இருந்தாலும் ஆணி வேறு இல்லைன்னா அந்த குடும்பம் குடும்பமா இருக்குமா? என்ன முட்டைக்காரத்தா செய்யறது? அவ குடும்பத்துல இப்படி ஒரு இடி விழுகணும்ல இருந்திருக்கு. அந்த நெடுவாளி ஒரு நாளைக்கு 4 வேளையா 5 வேளையா பிரிச்சு சாப்பிடுவா. இன்னைக்கு ஆத்தாளுக்கு முடியலையேன்னு பச்சை தண்ணி பல்லுல படாம கிடக்காளாம். அவளையும் சும்மா சொல்லக்கூடாது பாவம். ஆயிரந்தே மாமியாலும் மருமகளும் வெளியில சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒருத்தி ஒருத்திய விட்டு கொடுத்துக்கிற மாட்டாளுக. என் மருமகளை போல வருமானு மாமியா கேக்குறதான். என் மாமியா என் அத்தை கிழவிய யாராவது ஒண்ணு சொன்னியன்னா அம்புடு தாண்டின்னு மருமக வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்றதான். அவளுகளை மாதிரி இந்த ஊர்ல ஒரு மாமியா மருமகளை பார்க்க முடியாதே. என்னமோ போங்க. அத்தா புள்ளைய ரெண்டும் அடிச்சுக்கிட்டு கிடந்தாலும் கிடக்குங்க. நான் போய் அப்ப அங்கே வேலையை பாக்குறேன். தண்ணி வந்துச்சுன்னா மட்டும் நீங்க புடிச்ச பிறகு என் பானையை எடுத்து வைக்கிறீங்களா? சரி வனசா, நான் உட்காந்து பானை நிறைஞ்சோன்னா கூப்பிட்டு விட்டுட்டே போறேன்டி. போ போ போய் பிள்ளையில பாரு. ம் சரி முட்டைக்காரத்தா. என்னத்தையோ ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த ஒண்ணு மண்ணா பழகிக்கிறவும் பழகுன தோசத்துக்கு பிள்ளைகளினாலும் கூட்டி கொண்டு வந்து இந்த வனசா பாக்குறா. சொந்தக்காரி இந்த காலத்துல எவ பாப்பா? ஆமா நல்லா பாப்பாளுக, சொந்தக்காரிய பார்க்க மாட்டாளுக. இந்த ஊருக்காரிய ஆத்தாடி ஆத்தா இவங்க ஏன் இப்படி இருக்காக இன்னுமா இருக்காகன்னதே இந்த ஊரு பேசுது, இந்த சொந்தம் நினைக்குது. நல்லா பாப்பாளுகளே, பார்க்க மாட்டாளுக, பட்டுக்கிட்டு பாப்பாளுக.
மொட்டைக்கார ஐத்தா. பாட்டி அன்னக்கிளியே, நாங்களும் தான் வந்து காத்துக்கிட்டு கிடக்கோம், தண்ணி இன்னும் வரலையடி அம்மா. தண்ணி வரலையா? என்ன குப்பை மாத்தா வந்திருக்கு? குப்பை மாத்தா, என்ன நீங்க வந்திருக்கீங்க? மாடனை காணா. மாடனு தான் ஆஸ்பத்திரிக்கு போனவ இன்னும் வரலையம்டி. அப்புறம் எங்கிட்டு அவ தண்ணிக்கு வருவா? சரி, வீட்டுல வெறும் பானையா கிடந்துச்சேன்னு நான் தூக்கிட்டு வந்தேன். ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காளா? ஏன், பிள்ளைகளுக்கு யாருக்கும் உடம்புக்கு முடியலையா? அடி என்னடி இவ இப்படி கேக்குற? அலமேல கூட்டிக்கிட்டு அவ தானே போயிருக்கா. அதான் வனசா குட்டி பிள்ளைகள பாத்துக்கிட்டு இருக்கோம்னா அவ துணைக்கு போயிருக்கா. அப்புறம் யாரு போறது? நீ போய் பாத்துட்டு வந்தியா என்ன? நல்லா இருக்காளா? அலமேல் ஆத்தாவுக்கு துணைக்கா? என்னத்தா சொல்றியே? எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன், அலமேல் ஆத்தாவுக்கு என்ன? என்ன அன்னக்கிளி நீ இப்படி கேக்குற? அப்ப உனக்கு விஷயம் தெரியாதா? அலமேலுக்கு முடியல, திடீர்னு அப்படியே நெஞ்சு வலி வந்த மாதிரி எனக்கு என்னன்னு கடந்து போயிட்டா. அதோட தானே கத்திக்கிட்டு ஆம்புலன்ஸ வர சொல்லி தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆத்தாடி, நான் என்ன செய்வேன்? என்ன ஐத்தா சொல்றியே? அலமேல் ஆத்தாவுக்கு நெஞ்சு வலியா? என்னடி இவ இந்த கூத்து அடிக்கிறா? அப்ப உனக்கு ஒண்ணுமா தெரியாம கிடக்க? 24 மணி நேரமும் நாலு பேரும் தன்னடி சுத்திக்கிட்டு திரிவிய? சுத்திக்கிட்டு தான் திரிவான். நான் இந்த கல்யாண வேலையில அங்கிட்டு இங்கிட்டுன்னு திரிஞ்சிட்டேன். சத்தியமா எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சு, நான் ஏதோ பக்கத்தூருக்கு ஏதோ முடியாதவங்கள ஏத்த போயிருக்குன்னு நினைச்சேன். ஆத்தாடி, என் கொலையே நடுங்குதே. அலமேல் ஆத்தாவுக்கு என்னத்தா செய்யுது? இப்ப எங்க இருக்காக? தேவலையா என்ன, நல்லா இருக்கா? என்ன அன்னக்கிளி இப்படி நடிக்கிற? உங்க வீட்டு கல்யாணத்துல நடந்த சண்டையில தானே அலமேலுக்கு நெஞ்சு வலி வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டாங்க. அத்தா, என்ன என்ன என்னென்னமோ சொல்றியே, எனக்கு ஒண்ணுமே தெரியாதே. அன்னக்கிளிக்கு அப்ப விஷயம் தெரியாது போலயே. எட்டில, உன் வீட்டு விசேஷத்துல சண்டை நடந்துச்சுலம்டி, அது உன் மாமியானாலையும் நாத்தனாலாலையும் வந்த சண்டை தானே? அத்தாடி, நான் என்ன செய்வேன்? ஐத்த, ஏதோ சண்டை போட்டுக்கிட்டாளுக நெடுவாளியும் அந்த லைலா குட்டியும். சத்தியமா என்ன எரிய என் புள்ள புருஷன் நிறைய எனக்கு எதுவுமே தெரியாது ஐத்த. என்ன ஐத்த நடந்துச்சு? எனக்கு ஏதாவது சொல்லுங்களேன். அடியில, உன் வீட்டு கல்யாணத்துக்கு அலமேலு பட்டு சேலை கட்டி பதக்கம் சங்கிலி போட்டு வந்தால்ல? ஏன் ஆமா, கல்யாணத்துக்கு வந்ததுனால இப்ப என்ன குடி மொழிய போச்சு? அது தாண்டி அன்னக்கிளி பிரச்சனையே. கல்யாணத்துக்கு பட்டு கட்டிக்கிட்டு வந்ததுனால என்ன பிரச்சனை வரப்போகுது? அத முதல்ல சொல்லுங்க. அடியே, உன் மாமியாவும் நாத்தனாலும் சேர்ந்துக்கிட்டு அவளை கேட்காத கேள்வி கேட்டிருக்காளுக. புருஷன் பிடிக்கிறதுக்கா பட்டு கட்டியிருக்க, புருஷன் கட்டுறதுக்கா பட்டு கட்டியிருக்க, இந்த வயசுல உனக்கு எதுக்கு பதக்கம் சங்கிலி, மல்லிகைப்பூ பொட்டு எதுக்கு வச்சு மினுக்கிக்கிட்டு திரியிற? உன் புருஷன் செத்து போயிட்டுப்பேன், இந்நேரம் உசுரோட வேர்க்க போறியா? உன் புருஷன் எங்க இருந்து இனிமே வர போறேன்? வயசு இருக்கையிலேயே உன்னைய விட்டுட்டு ஓடி போனவன் வயசான பிறகா உன்னைய தேடி வர போறேன். இப்படி எதுக்கடி மயக்கிறதுக்கு நீ மஞ்ச குளிச்சு மா குளிச்சு நிக்கிறேன்னு கேட்காத கேள்வியை கேட்டு அவ மனச உலுக்கு உலுக்குன்னு உலுக்கி புள்ளைக்கு நெஞ்சு வலியெல்லாம் வர வச்சுட்டாளுக. பேதியில ஒரு நாசமத்து போவாளுக.
ஆத்தே, நான் என்ன செய்வேன்? சத்தியமா எனக்கு இந்த விவகாரம் எல்லாம் தெரியாதே. கல்யாணம் அன்னைக்கு கோயில்ல ஏதோ சண்டை போட்டுக்கிட்டாளுக. ஏன்டி இப்படி கோயில்ல வந்து சண்டை போட்டுக்கிறீங்கன்னு நான் விலக்கி விட்டேன். அதுக்கே என்கிட்ட மூணு பேரும் மூஞ்சியை காட்டிக்கிட்டு மூஞ்சியில முழிக்காதீங்க, இனிமே என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தாளுக. சரி, அவளுகளை வந்து சமாதானப்படுத்தி பேசி சிரிச்சிட்டு போகலாம் தான் நான் தண்ணிக்கே வந்தேன். இப்ப சொல்றதெல்லாம் கேட்க எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல ஐத்தே. அதான பார்த்தேன், என்னடி இந்த அன்னக்கிளி இப்படி தண்ணிக்கு வாரா? இனி யாரோ விஷயம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவளுகளோடையில ஒண்ணு மண்ணா கிடப்பாளுகன்னு நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சரி, என்னமோ போ, ஆஸ்பத்திரியில தான் சேர்த்திருக்கோம்னு சொல்றாங்க. எப்படி இருக்காளோ என்ன ஒண்ணு, நாங்களும் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அத்த, எந்த ஆஸ்பத்திரின்னு சொன்னாளுகளா? கேணிக்கரையில இருக்கிற அப்துல் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா, அந்த பைபாஸ்ல இருக்கிற ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களான்னு தெரியலையே முட்டி. யார்கிட்டயாவது போன் அடிச்சு விசாரிச்சுக்கிட்டு போய் பார்த்துட்டு வா. சரி ஐத்த, அப்ப நான் போய் பார்த்துட்டு வரேன். கடவுளே, இந்த ஆத்தாவுக்கு ஏன் இப்படி எல்லாம் வருது? ஊரா வாயில விழுந்து குடும்பம் ஏன் இப்படி நிக்குதுன்னு தெரியலையே. வெளியில ஓவாளுக உள்ள குடும்பத்தை கெடுத்தது பத்தாதா, இப்ப ஊரு குடும்பத்தையுமா இப்படி கெடுத்துக்கிட்டு அலையன்னு நான் என்ன செய்வேன்? அந்த ஆத்தா எப்படி இருக்கு என்னன்னு தெரியலையே. நல்ல உள்ள அந்த அன்னக்கிளி அடுத்தவளுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போவா, ஈர மனசுக்காரி. என்னமோ போ, அவளுகளுக்குள்ள என்ன சண்டையோ வம்போ. மூணு வேளையும் இந்த வீட்டுல தானே மூக்க பிடிக்க திங்கிற. இடையில இடையில காப்பி ஜூஸ் பழம்னு வேற பலவாகுல போகுது. ஏன் அந்த ஒரு வானை தண்ணி அள்ளிட்டு வரக்கூடாது? பொம்பளை தானே நீ. ஏன் நான் போகணும்? நீங்களும் உங்க பொண்ணு என்ன பண்றீங்க? என்ன பண்றான்? மூணு வேளையும் உங்களுக்கு தான் மூச்சு முட்டை வடிச்சு கொட்டுறான். வேற என்னத்த பண்றான் அந்த வீட்டுல இருந்து? ஒரு வானை தண்ணி அள்ளிட்டு வந்தானே. அத்தா என்ன எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் எப்படி தண்ணி அள்ள முடியும்? அத்தா நான் சொல்றாங்க அத்தா, என் மக இந்த வீட்டுல பிறந்த மகாராணி தண்ணி அள்ளி வெண்ணி அள்ளி சோறாக்கி குழம்பு வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. எங்கேயோ இருந்து வந்ததுகெல்லாம் இங்க வாரு எப்படி உட்கார்ந்துருக்குன்னு. இப்ப என்ன என்ன சோறாக்க சொல்றீங்களா? ஆத்தா ஆத்தா செத்த பொறுத்து இரு. வந்துட்டே பத்த என்னமா வரைஞ்சு கட்டிக்கிட்டு வாரியே என்ன? நீங்க தானே சொல்றீங்க, நான் போய் சோறாக்கட்டுமா? கிறகம், நான் எந்த கொடுவனைய சொல்ல? சித்தார கள்ளி விறகுடிக்க போனாலாம் இங்க கத்தாழ முள்ளு கொத்தோட குத்துச்சான்ங்கிற கதைய எங்கேயோ போன மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான்ல ஏறிக்கிட்டு வர்றா அப்படி. சொல்லிட்டு போங்க, நான் போய் சோறாக்கணுமா? ஆமா, நீ சோறாக்குற சோறு மோராக்காம போடி ஆத்தா. புருஷனை தேடி போருக்கு போனாலாம், புள்ள வரம் தேடி கோயிலுக்கு போனாலாம். அந்த கதை என் மக கதையா இருக்கு. என்ன செஞ்சு தொலைய? எல்லாத்தையும் இந்த வயசான காலத்துல சகிச்சுக்கிட்டுல போக வேண்டியது இருக்கு. இதோட தான் போகுதா இல்ல என்னென்னத்த பார்க்கணுமான்னு தெரியலையேடா ஆண்டவா.
ஏ மொட்டைக்காரி, திரும்பி பார்க்காத. அந்த கொல்லி முடுவா பேதியில ஓவா பேதி எடுப்பா. நம்ம அலமேல கொண்டு ஆஸ்பத்திரியில வச்சவ வாராடியோய். யாரு? என் சின்னத்தா மகளா? ஆமா, என்னத்த நீங்கெல்லாம் சின்னத்தா மக்க பெரியத்தா மக்க, வாழ பொறுக்காதவளால இருக்க அந்த வெனகாரி. தண்ணி எந்திரிச்சா என்னன்னு தெரியலையே. இவளுகளோட வேற போர்க்களம் பண்ணிக்கிட்டு தொலையணும். நம்ம போய் அதையும் இதையும் கத்துனாத்தேன் தண்ணி முடிக்க முடியும். எத்தனை பேர் இருக்காளுகளோ. நம்ம போறதுக்கு முன்னாடியே மொட்டைக்காரியெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. வந்துட்டாளாடி, பக்கத்துல வந்துட்டாளா? வாரா வாரா, பேதி எடுப்பா இருந்தா தானே வந்துகிட்டு இருக்கா. ஏண்டி குப்பம்மா, ஏண்டி குப்பம்மா, இந்த அலமேலு கிடக்கிற கடைய நினைச்சா வயித்தெரிச்ச கொடுமையா அவளடி இருக்குது. இன்னும் கண்ணு முழிக்கலையா, பேச்சு மூச்சு இல்லைன்னு இல்ல சொல்லிக்கிறாங்க. நம்மெல்லாம் ஒண்ணு மண்ணா கட்டிட்டு வந்த காலத்துல இருந்தே அலமேலு நம்மளோட ஒண்ணு மண்ணா தெரிஞ்சவ. அவளுக்கு இப்படி ஒரு கெதி வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ஆஸ்பத்திரிக்கு தானே மயக்கம் போட்டு விழுந்து கூட்டிட்டு போனோம்னு சொன்னாளுக. ஏன் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே அவளுக்கு. ஏதாவது ஒண்ணு ஆனா நம்ம தலையில தூக்கி வச்சாலும் வச்சிருவாளுகளே. வாரா அலாமுட்டி, வாரா வாரா. புரடிக்கு பின்னாடித்தான் நின்றுக்கிட்டு என்ன பேசுறோம்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. என் சின்னத்தா மக பங்கசத்துக்கு இதெல்லாம் தேவையா? ஆத்தாளு மகளும் வாய கைய வச்சுக்கிட்டு பேசாம இருக்க மாட்டோங்கிறாளுகளே குப்பம்மா. என்னென்னத்தையோ சொல்லி இந்த அவளுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சா, இல்ல மருந்த கிருந்த குடிச்சாளா, ஹார்ட் அட்டாக் வந்துச்சான்னு ஒண்ணும் தெரியல. புள்ளைய கொண்டு போய் ஆஸ்பத்திரியில போட்டிருக்காங்க. நாளைக்கு செத்து கித்து போயிட்டா அவ ஆத்தாளையும் மகளையும் சும்மா விட மாட்டா அந்த நெடுவாளி.
அமுகு டுமுகு அமால் டுமா.
கேக்குறா கேக்குறாடியோய், சொல்லித்தே அனுப்பியிருக்காளாம் ஆஸ்பத்திரிக்கு போறவங்கள்ட்ட எல்லாம். என் மாமியா உசுருக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அவளுக்கு ஆத்தாளு மகளையும் நான் சும்மா விட மாட்டேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டுட்டு போவோம்னு.
அமுகு டுமுகு அமால் டுமா.
என்னடி மொட்டைக்காரி சொல்ற, தூக்கு தண்டனையா? ஆமா, நல்ல தெளிவா சொல்லிட்டுல போனாலாம். ஆம்புலன்ஸ்ல ஏறையில அந்த லைலா குட்டி எதறக்க வந்திருக்கா. அவள்கிட்டையும் சவால் விட்டு சொல்லியிருக்கா, என் மாமியா உசுறு கொன்னுனா உங்களை வதம் பண்ணிருவோம்னு. அவ கோவமும் நியாயமானது தானே? ஆமா, பாவம் வயசான காலத்துல இந்த பங்கசம் மகட்ட படுத்துற வாடு பத்தாதுன்னு செயலுக்கும் போய் களி திங்கணும்னு எழுதி இருக்கு. என்ன செஞ்சு தொலைகிறது? ஆறு தலையெழுத்த ஆறால மாத்த முடியும்.
அமுகு டுமுகு அமால் டுமா.
கோயில்ல பங்கசம் பேசின பேச்சுக்கு வீட்டுக்கு வந்தனையோட நெஞ்ச புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்தவ தானா. ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தோம்னு சொல்றாங்க. மூக்குல இருந்து ரத்தம் வந்துச்சு, காதுல இருந்து ரத்தம் வந்துச்சு, என்னென்னமோல பேசிக்கிறாங்க. என்ன செஞ்சு தொலைகிறது? சொல்லு பொறுக்காதவ அந்த அலமேலு. நம்மள போல ஆளா இருந்தா நாலு சாத்து சாத்தி அங்கனக்குள்ள கிடக்கிற சாணிய கரைச்சுக்கிட்டு தலையில ஊத்தி விட்டுருப்போம். என்ன செய்யறது? அவதான் ஒன்னத்துக்கு லவ்த்து மத்தவளாச்சே. அதை நினைச்சுக்கிட்டே வந்து வீட்டுல அழுது புட்டு கிடந்து என்ன வந்துச்சோ, என்ன நினைச்சாலோ, என்னத்தை எடுத்து குடிச்சாலோ, போகையிலேயே வெறும் கட்டையாத்தேன் போனோம்னு சொல்லிக்கிறாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமா.
இன்னும் 12 மணி நேரம் தான் கெடு கொடுத்துருக்காங்களாம் டாக்டரு. அதுக்குள்ள அவ கண்ணு முழிச்சாத்தே, இல்லைனா பாவம் அவ செத்து போயிருவா. இந்த பங்கசத்தையும் அவ மகளையும் நினைச்சாத்தே வேதனையா இருக்கு. என்ன செஞ்சு தொலைகிறது? ஆயிரத்தை இருந்தாலும் என் சின்னத்த மகளாச்சே. என்ன செஞ்சு தொலைகிறது? உள்ளூர்காரிய வாயை வச்சுக்கிட்டு ஒழுங்கா இருக்கலைனா இப்படி உதப்பட்டுத்தான் சாக வேண்டியதுன்னு எழுதி இருந்திருக்கும். அவ அவ செஞ்ச பாவத்தை அவ அவ அனுபவிக்கட்டும். நம்ம கையில என்ன இருக்கு? சரிடி குப்பம்மா, சாயங்காலம் வா, அந்த அரசமுத்து மாரியம்மன் கோயில்ல போய் ஆளுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு வருவான். நம்மளோடயே தெரிஞ்சா வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் பேசிக்கிட்டு அலமேலு அவ இல்லைன்னா நம்மளால தாங்க முடியுமா? அவ நல்லபடியா இருக்கணும்னு விளக்கு போட்டுட்டு வருவான். போட்டுட்டு வருவோம், போட்டுட்டு வருவோம். ஆத்தாடி, என்ன இவளுக என்னென்னத்தையோ சொல்றாளுக. ஒருவேளை போலீஸ் நம்மள புடிச்சிட்டு போயிருமோ? வயசான காலத்துல களியும் சோறெல்லாம் திங்க முடியாதே. முதல்ல இந்த விஷயத்தை கொண்டு போய் லைலா காதுல போட்டு ஊரை விட்டு எசிக்க பயிர வேண்டியதே.
அமுகு டுமுகு அமால் டுமா.
அம்மா தாயே, நாங்க யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்? என் மாமியா விரோதிக்கு கூட கெடுதல் நினைக்காத நல்ல மனுஷி, அதை ஏன் இந்த நிலைமையில போட்டிருக்க? உண்மையாவே உனக்கு கண்ணு இருந்துச்சுன்னா என் மாமியால எப்படியாவது எனக்கு காப்பாத்தி கொடுத்துரு. கெட்டவளும் கெடுதல் நினைக்கிறவளும் அடுத்தவ குடும்பத்தை கெடுக்கிறவெல்லாம் அந்த ஊர் உலகத்துல நல்லா இருக்கா. ஆனா ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் செய்யாத என் மாமியா இன்னைக்கு படுத்த படுக்கையா ஆஸ்பத்திரியில கிடக்கா. இதெல்லாம் நியாயமாமா? இதெல்லாம் நியாயமா?
புதுக்கோட்டை புவனேஸ்வரி புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி மண்ணடி.
அன்னக்கிளி கமாரியோ வனசா கமாரியோ ஏன் இந்த ஊர்ல உள்ள பொம்பளைய மாறி வெள்ளி செவ்வாய் விரதம் இருந்து சனிக்கிழமை கோயிலுக்கு போய் விளக்கேத்தி மாலை போட்டு சாமி கும்பிட்டு கோயிலே தஞ்சம்னு கிடக்கிற குடும்ப பொம்பளையா இது வரைக்கும் நான் வளர்ந்ததில்லை. என்னைக்கோ ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போனா அந்த கோயில்ல கிடைக்கிற பிரசாதத்தை எடுத்து தின்று அன்னைக்கு பொழுதுக்கு வயித்த கழுவலாமேனுதான் நான் கோயிலு குளத்துக்கு விளையாட்டா வந்த காலங்கள் தான் அதிகம் உண்டு. ஆனா இன்னைக்கு உன் வாசல்ல வந்து உன் வாசப்படியில நின்று உன்கிட்ட மண்டியிட்டு மடிப்பிச்சை கேட்டு வேண்டிக்கிறேன் ஆத்தா. எனக்காகன்னு நான் எதுவுமே இதுவரை உன்கிட்ட கேட்டதில்லை. இன்னைக்கு கேட்கிறேன், இன்னைக்கு கேட்கிறேன் ஆத்தா. என் மாமியாளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம, என் அத்தை கிழவி உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம என் அத்தை கிழவி உயிரை நல்லபடியா திருப்பி கொடுத்துரு ஆத்தா. என் அத்தை கிழவி உயிரை திருப்பி கொடுத்துரு ஆத்தா, திருப்பி கொடுத்துரு.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
எனக்கு என்ன வேண்டுதல் வைக்கணும், என்ன நேர்த்தி கடன் எடுக்கணும்னு எதுவுமே தெரியாது. ஆனா எனக்கு வேணுங்கிறது எல்லாம் என் அத்தை கிழவி உசுறு மட்டும்தான். நான் ஒரு வீட்டுக்கு புகுந்தவளா, ஒரு வீட்டுக்கு மருமகளா இதுவரை அந்த வீட்டுக்காக நான் எதுவுமே செஞ்சதில்லை.
ஆனா இனிமேலாவது என் அத்தை கிழவிக்கு காலம் பூரா நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். உயிரோட இருக்கும்போது அதோட அருமை தெரியல. அதை என்னை விட்டு போயிருமோன்னு நினைக்கையில மனசெல்லாம் கிடந்து பதறுதாத்தா. என் மாமியா மாதிரி ஒரு பொம்பளை இனிமே எனக்கு கிடைக்காது. எங்க அம்மாவை விட பெருசா நான் என் அத்தை கிழவியை தான் நினைச்சேன். எங்க கிழவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அது உசுரை மட்டும் காப்பாத்தி கொடு ஆத்தா. உன்னை கெஞ்சி கேக்குறேன் ஆத்தா, உன்னை கெஞ்சி கேக்குறேன். என் அத்தை கிழவி உசுரை மட்டும் காப்பாத்தி கொடு, காப்பாத்தி கொடு.
வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தி.
Excuse me sir.
Ah sister.
Sir, இந்த பில்லை மட்டும் கட்டிட்டு வரணும்.
என்ன சிஸ்டர் இதெல்லாம்? பேஷண்ட் எப்படி இருக்காங்கன்னே தெரியப்படுத்தாம பில்லை மட்டும் கட்டிட்டு வர சொல்றீங்க?
ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு சார்.
ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு தான் இருக்குங்கிறத நாங்க எப்படி சிஸ்டர் நம்புறது?
நீங்க சொல்றது பார்த்தா அவங்க இறந்து போனவங்கள வச்சு பணம் பறிக்கிறது மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு சார், அதுக்காக தானே பில் பே பண்ண சொல்றோம்.
ஐயோ சிஸ்டர், நான் அப்படி சொல்ல வரல.
சிஸ்டர் 12 ஹவர்ஸ் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு டாக்டர் சொன்னாங்க. இப்பவே 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இன்னமும் சொல்லாம இருந்தா என்ன சிஸ்டர் நினைக்கிறது? அப்ப நீங்க சொல்றது உண்மைங்கிறது மாதிரி தானே தோணுது. பாருங்க மேடம், நீங்க நம்பிக்கையா கொண்டுட்டு வந்து சேர்த்தீங்க. எங்களால முடிஞ்ச எஃபோர்ட்டை போட்டு அந்த அம்மாவை காப்பாத்துறதுக்கு எல்லா வேலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க நம்பாம இருந்தீங்கன்னா நீங்க வேற ஹாஸ்பிடல் தூக்கிட்டு போங்க. இதோட பில்லை செட்டில் பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம்.
என்ன சிஸ்டர் இப்படி பேசுறீங்க?
இங்க பாருங்க சார், உள்ள டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் வெளியில வந்து சொல்ல முடியும். இது என்னோட ஹாஸ்பிட்டலோ நான் டாக்டரோ கிடையாது. நீங்க சும்மா என்கிட்ட கத்துறதுனால என்ன ஆக போகுது? டாக்டர் வரும்போது டாக்டர் கிட்ட கேட்க வேண்டியதுதானே?
கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்ல சிஸ்டர், அதனாலதான் உங்ககிட்டயாவது தெரிஞ்சுக்கலாமேன்னு கேக்குறோம்.
ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு சார், அவ்வளவுதான் இப்போதைக்கு எங்களால சொல்ல முடியும். அப்ப உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அதையாவது சொல்லுங்களேன். அதெல்லாம் டாக்டர் தான் மேம் சொல்லணும், நாங்க எதையும் சொல்லக்கூடாது. அவசரத்துக்கு ஒரு நம்பிக்கையான ஹாஸ்பிட்டல் ஆச்சுன்னு வந்து சேர்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. பேஷண்ட் கூட வந்தவங்களை இப்படி அலக்கழிப்பீங்க. எங்க குடும்பத்துல ஒரு ஆளு எங்க மாமியார கொண்டுட்டு வந்து இப்படி சேர்த்ததுக்கு எங்களையே பார்க்க விடாம என்ன நடக்குதுன்னு தெரியப்படுத்தாம இருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் தெரியுமா? இங்க பாருங்க மேம், நீங்க டென்ஷன் ஆகுறது, உங்களோட பயம், பதட்டம் எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா உள்ள நாங்க சும்மா ஒன்னும் சேர் போட்டு உட்கார்ந்துருக்கல மேம். அங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி ஆச்சுங்கிறத டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மருந்து மாத்திரைகள் தேவைப்படுது. அதனாலதான் உங்களை வாங்கிட்டு வர சொல்லி நாங்களும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க கை காசு போட்டு நாங்க மருந்து வாங்கி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக தான் நாங்க மருந்து வாங்கிட்டு பில் பே பண்ண சொல்றோம். நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கோஆபரேட் பண்ணுங்க மேடம்.
இல்ல சிஸ்டர், உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம நீங்க கேட்கும் போதெல்லாம் பணத்தை எடுத்து கட்ட முடியாது. முதல்ல உள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க பில் பே பண்றது, மருந்து வாங்கி கொடுக்கறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சிஸ்டர், என்ன இங்க சத்தம்?
சார், உள்ள அந்த பாட்டியம்மாக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம பில் பே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார்.
இப்ப என்ன, உங்களுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு தெரியணும், அவ்வளவுதானே? ஆமா டாக்டர், அவங்க எனக்கு அம்மா மாதிரி. அவங்களுக்காக நான் லட்சக்கணக்கில் செலவு பண்றதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம செலவு பண்றதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்லைல்ல.
Okay okay man, cool cool. வந்தவங்க எல்லாம் லேடிஸா இருந்தாங்க, எல்லாரும் அழுதுகிட்டு ரொம்ப சென்சிட்டிவா வேற இருந்தாங்க. அதனால தான் எதையும் டக்குன்னு சொல்ல வேணாமே, ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோன்னு பார்த்தேன். ஓகே, நீங்க இவ்வளோ தூரம் நம்பிக்கை இல்லாம கேட்கும்போது சொல்லாம இருக்க முடியாது இல்லையா?
ஆமா டாக்டர், உள்ள என்ன நடக்குது, பாட்டிமாவுக்கு என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு கண்டிப்பா தெரியணும்.
சரி ஓகே, நான் சொல்றேன். சொல்லுங்க டாக்டர் ப்ளீஸ். அந்த அம்மாவுக்கு வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக். என்ன டாக்டர் சொல்றீங்க, ஹார்ட் அட்டாக்கா? ஆமா தம்பி, அவங்களுக்கு மாரடைப்பு தான் வந்திருக்கு. டாக்டர் அப்போ பயப்படாதீங்கப்பா, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் தாண்டி வந்துட்டாங்க. உயிருக்கு இப்போ எந்த ஆபத்தும் இல்லை.
ஜீவா, ஜீவா, நான் அத்தைய பார்க்கணும் ஜீவா. ஜீவா, ஜீவா, நான் அத்தைய பார்க்கணும் Jeeva.
No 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 no, யாரையும் ஐசி வார்டுக்குள்ள எல்லாம் அலோ பண்ண முடியாதுமா. ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு தான் போய் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. டாக்டர், கூட வந்தவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாம ஒரு டாக்டருங்கிறதுக்காக எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் சொல்ல முடியாது இல்லப்பா. அதனால தான் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னோம். நீங்க தான் அவசரப்பட்டுட்டீங்க. புரியுது டாக்டர். இப்போ வந்திருக்கிறது டிப்ரெஷன்ல வந்த ஒரு மைல்டு அட்டாக் தான். இனிமே இது மாதிரி நடக்காம பாத்துக்கோங்க. உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல டாக்டர்? எதையும் நினைச்சு அதிக மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருக்காங்க. இதுல சுகர் கண்ட்ரோல் வேற இல்லாம இருந்திருக்காங்க. வயசும் ஆயிடுச்சு இல்லையா, அதனாலதான் அட்டாக்ல கொண்டுட்டு வந்து விட்டுருக்கு. ஆனா ஓகே, சேஃப் சோன்ல தான் இருக்காங்க. இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கோங்க.
சார், பில்லை கட்டிட்டு வந்துடுறீங்களா?
சிஸ்டர், நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். அந்த 8ஆம் நம்பர் முருகவேலுங்கிற பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் ட்ரிப்ஸ் மாத்தி விட்டுருங்க.
ஆ okay sir. Sir, இந்த பில்லை மட்டும் கட்டிட்டு மெடிசன் வாங்கிட்டு வரீங்களா?
கொடுங்க சிஸ்டர்.
தம்பி, ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுப்பா, நான் ஏடிஎம் போய் அமௌண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லக்கா பரவாயில்ல, என்கிட்ட அமௌண்ட் இருக்கு, நான் கட்டிக்கிறேன்.
இருக்கட்டும்பா, என்கிட்ட இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பரவாயில்லக்கா, அமௌண்ட் இருக்கு, நான் கட்டிக்கிறேன்.
லைலா, எட்டி லைலா, லைலா. என்னம்மா, ஏன் பிசாசு மாதிரி கத்துற? ஆபத்துடி ஆபத்து. யாருக்கு என்ன ஆபத்து? உனக்கு தாண்டி ஆபத்து. முதல்ல ஊரை விட்டு காலி பண்ணனு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு. எங்கிட்டாவது கண்காணாத இடத்துல போய் ஒரு 10-15 நாள் தங்கி இருந்துட்டு வந்துருவான். என்ன மணி லூசு மாதிரி உளறிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு? அடியே, அலமேல ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போனாங்கல்ல, அவ உசுருக்கு போராடிக்கிட்டு இழுத்துக்கோ புடிச்சுக்கோன்னு கிடக்காளாமுடி. என்னம்மா சொல்ற? உசுருக்கு போராடுற அளவுக்கு அந்த கிழவிக்கு அப்படி என்ன வந்துச்சு? என்னன்னு தெரியலடி. ரத்தம் வந்து எடுத்தோம்னு சொல்றாங்க, நெஞ்சு வலின்னு சொல்றாங்க, ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க, என்னென்னத்தையோ தூக்கி போடுறாளுக. செத்த வடத்துல போலீஸ் வரப்போகுது, நம்மள கைது செய்ய போகுது. நம்ம உள்ள போய் களியும் சோறு திங்க போற முடியும். நான் பெத்த மகளே களியும் சோறும் திங்க போறோம். லூசு பிடிச்ச அம்மா, அரையும் குறையுமா உளராத. நம்மளெல்லாம் அப்படி யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. அப்படின்னு நீ என்ன கனவா கண்ட? பைப்படியில மொட்டைக்காரியும் அந்த குப்பமாவும் பேசிக்கிட்டாளுக. அந்த நெடுவாளி கண்டிப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறாளாம், நம்மள தூக்கி உள்ள வைக்க போறாளாம், என்னென்னமோ சொல்லுறாளுகடி.
அவளுங்க உன்னை பார்த்துட்டு ஏதாவது ஏத்தி விடணுமே விட்டுருப்பாளுங்க. அவளுங்க சொன்னதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு வந்திருக்கியாக்கும். அடியே, அவளுங்க என்கிட்ட சொன்னா என்ன ஏத்தி விடுறதுக்கு சொன்னாளுங்கன்னு நினைக்கலாம். என்னைய பார்க்காமலே அவளுகளா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாளுகடி. நான் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு ஓடியாடுறேன். என்னம்மா சொல்ற? ஆமாடி, இந்த ஊர்ல இருந்தா நம்ம அசிங்கப்பட்டுதான் சாவோம் போல. பேசாம ஒரு 10-15 நாளைக்கு கங்கானாத இடத்துக்கு எங்கிட்டாவது போய் சுத்திட்டு வருவோம். அதுக்கப்புறம் என்ன நிலவரம்னு பாத்துங்கனக்குள்ள வந்து இருந்துக்கறலாம்டி. எதுக்குடி வம்பு? வயசான காலத்துல என்னால போய் களியெல்லாம் திங்க முடியாதுடி.
சபாஸ் சபாஸ் லைலா, சபாஸ். பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான்ங்கிறது மாதிரி அம்மாவும் மகளும் ஊரெல்லாம் வம்பிழுத்து இப்போ ஒரு ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டீங்களா?